சிம்பிளாக ஈஸியாக பஞ்சு போல் அரிசி மாவு வச்சு ஒரு ஊத்தப்பம் பண்ண போகிறோம். இதில் ஈனோ, பேக்கிங் சோடா எதுவுமே கிடையாது. நேச்சுரலாக ஃபெர்மெண்ட் பண்ணி பண்ண வேண்டியது. அரிசியை ரொம்ப நேரம் ஊற வச்சு அரைச்சி பண்ணணும்னு அவசியமே இல்லை. முக்கால் கப் உளுந்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் மட்டும் நீங்கள் ஊற வச்சா போதும். அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா ஊற வைக்கிறதுக்கான டைம். வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை உங்களுக்கு டைம் இல்லைன்னா நைட்டு ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா மார்னிங் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் மாவு போட்டுட்டு. இப்போது தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். வடிச்சிட்டு நம்ம மிக்சிலேயே போட்டு நல்லா ஃபைனாக ஃப்ளஃபியான பேட்டர் மாதிரி அரைச்சிக்கலாம். மிக்சி சூடாகிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ஃபைனாக இருக்கணும் உளுந்து. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் முக்கால் கப் உளுந்து போட்டதுனால நான் மூணு கப் அரிசி மாவு போடுறேன். இது வந்து பச்சரிசியை நம்ம நல்லா கழுவி காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சது. இதை வந்து ரோஸ்ட் பண்ணணுன்னாலாம் அவசியமே இல்லை. ஸோ ஒரு கப் நீங்கள் வந்து உளுந்து போடுறீங்கன்னா நாலு கப் அரிசி மாவு, அந்த மாதிரி கணக்கு தான். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் கப் உளுந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு கப் நீங்கள் அரிசி மாவு போடலாம். தேவையான அளவு உப்பு போட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிட்டு திக்கான பேட்டர் மாதிரி கொண்டு வரணும். இது வந்து ரொம்ப ரன்னியாக இருக்கக்கூடாது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் அளவுன்னு சொல்ல முடியாது. அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தப்பம், ரோஸ்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். ஸோ நான் எல்லாமே ஒரே வீடியோவில் கூடி சீக்கிரமாக போடுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம், கட்டி இருக்கக்கூடாது. இதுலேயே ப்ரீமிக்ஸாக கூட நீங்கள் பண்ணலாம். நாலு கப் அரிசியை கழுவி காய வச்சதுக்கப்புறமா உளுந்து ஒரு கப் போட்டுட்டு வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நீங்கள் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு அளவு வந்து நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து போட்டுட்டு தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிக்க வச்சுட்டு டைரெக்டாக நீங்கள் ஊற்றலாம். அது வந்து ஒரு மெத்தட். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நமக்கு நல்லா பீட் பண்ணும்போது தான் அந்த கன்சிஸ்டன்சி வரும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். இதை மிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான். மற்றபடி இதை மூடி நான் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிட போகிறேன். ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுக்கு டைம் வேணும். அதே பெங்களூர் கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகும், ரெண்டு நாள் கூட புளிக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா புளிச்சிருச்சு. வெயில் காலத்துலனா ஆறு மணி நேரத்தில் புளிச்சிரும். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது இட்லியாக ஊற்றலாம். நான் வந்து ஊத்தப்பம் ஊற்ற போகிறேன். அதனால் இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தோசை மாவு மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு கரண்டி நாலு கரண்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு கால் கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கன்சிஸ்டன்சி வந்துடும்.
ஸோ ஊத்தப்பம் தோசை எல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரே கன்சிஸ்டன்சி தான். ஈவன் பணியாரத்துக்கும் மாவு ரெடி பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நம்ம பண்ணிடலாம். இப்போ நம்ம அயன் தோசை தவால தான் பண்ண போகிறோம். நல்லா ஆயில் ஊற்றிட்டு தேய்ச்சி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு மாவு ஊற்றி நீங்கள் சின்ன ஊத்தப்பமோ பெரிய தோசையோ நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயே மேலே கேரட், ஆனியன், கொத்தமல்லி, கொஞ்சம் நெய் போட்டு இட்லி பொடியெல்லாம் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாவு ரெடி பண்ணிட்டா ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அதுவும் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேரட்டை துருவி போட்டு மாவில் மிக்ஸ் பண்ணலாம், பீட்ரூட்டை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இந்த தக்காளி தொக்கு நான் recipe போட்டிருக்கேன், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.